Hello guys, welcome back to Sirappu Media 2.0. நான் உங்கள் உதய். பிக் பாஸ் சீசன் 8ல் இந்த வாரம் 12வது வாரம் அப்படிங்கிறதுனால ஃப்ரீ டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காலையிலே யாரும் எதிர்பாராத மாதிரி நம்மளுடைய தீபக்கோட ஃபேமிலி வந்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஒய்ஃபும் அது மட்டும் இல்லாமல் அவருடைய மகனும் வந்து வந்திருக்காப்புல. ஸோ அதை பார்க்கவே செம்ம க்யூட்டாக வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தரும் அப்படியே பயங்கர வார்மிங்காக வந்து welcome பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே தீபக் அவர்கள் வந்து கூப்பிட்டு போய் ஜாலியாக வந்து ஒரு சைடில் உட்கார வச்சு செம்மையாக வந்து பேசிகிட்டு இருந்தாப்புல. ஸோ அந்த ரொமான்டிக்கான நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அண்டு அவருடைய மகனை பற்றி, ஐயோ அப்பா எப்போ பார்த்தாலும் என்னுடைய பேரே சொல்கிறியேப்பா, என்னுடைய மகன் என்னுடைய மகன்னு சொல்கிறியேப்பா, இப்படியெல்லாம் நீ வெளியே இல்லையேப்பா, அவர் ரொம்ப பெருமையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அவங்க பையன் வந்து பயங்கர ஜாலியாக பயங்கர ஸ்போர்ட்டிவாக பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒய்ஃப் வந்து இவருக்கு கொடுக்கக்கூடிய தைரியங்களாக இருக்கட்டும், நெகட்டிவெல்லாம் எதுவுமே இல்லைடா, நீ ஜாலியாக இரு, சந்தோஷமாக இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஆக்சுவலாக இந்த 100 நாள் இங்கே இருக்கிறது தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையாகவே வந்து இருந்துகிட்ருக்கு. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸெல்லாம் வந்து பயங்கரமாக வேறு லெவலில் எங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் என்ன மகன் மகன் வந்து சொல்லும்போது தான் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் வந்து இருக்குதுப்பா. ஏன்னா கஷ்டப்பட்டு உனக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் அனுப்பிச்சி விட்றேன், ஆனால் நீ என்ன பண்ணிடுற, மொத்த கிரெடிட்ஸும் தூக்கிட்டு போய் உன் மகனுக்கு வந்து கொடுத்துட்ற, என்னை ஒரு தடவை கூட எங்கேயுமே மென்ஷன் பண்ணவே இல்லையடா, ஏன்டா அப்படின்னு சொல்லி செம்ம க்யூட்டாக வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் அவர்கள் வந்து உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் முரண்பாடுகள் ஏதேனும் யார் மேலேயாவது இருந்தாக்கா அதையும் சொல்லுங்கள், பேசணும்னு நினச்சிட்டீங்க சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டாப்புல. ஸோ அப்படி சொன்ன உடனே நம்மளுடைய தீபக்கோடைய ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, ஐயோ முரண்பாடா எனக்கு அப்படி எதுவும் தெரியல, அப்படி நான் சொல்லணும்னு நினச்சேன்னா எல்லாருக்கிட்டையும் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், ஃபஸ்ட்டு 2-3 வீக்ஸ்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார் தீபக்கு ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாலை வந்து கையில் கொடுத்துருந்தாங்க அவருடைய ஸ்டோரியை வந்து சொல்ல விடாமல். ஸோ அதுக்காக வந்து ஸ்டெப் அவுட் பண்ணி நானாக தான் விட்டுருப்பேன், ஏன்னா அவர் என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படின்றது நமக்கு புரிஞ்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தது முத்துக்குமரன். ஸோ முத்துக்குமரன் மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒய்ஃப் வந்து ஒரு பெரிய நன்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் விஷாலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியெல்லாம் சொல்ல கிடையாது. விஜய் விஷால் அவர்கள் வந்து விஜய் சேதுபதி மாதிரி மிமிக்ரி வந்து பண்ணுறாருல, அது சூப்பராக இருக்கும், எங்களுக்கு பயங்கர ரிலீஃபாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஜெப்ரிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஜெப்ரி நீ வேறு லெவல் டேலண்ட்ரா, சூப்பராக வந்து கானா பாட்டெலாம் எழுதுகிற, ஆன் ஸ்பாட்டில் எழுதுகிற, அதெல்லாம் செம்மையாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் எனி how கடைசியாக இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். அது தாண்டி வந்து முத்துக்குமரனுக்கு ஒரு பெரிய நன்றிகள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா. அது எதுக்காக சொன்னாங்கன்னா, எல்லாரும் அவர் வந்து ஒதுக்கி வச்சு இந்த ஆள் ரொம்ப அடம்ட்டாக இருக்காப்புல, இவர் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கும் போது முத்துக்குமரன் மட்டும் அவரை சொல்ல விட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னது அவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கன்வின்சிங்காக இருந்தது மட்டும் இல்லாமல் ரொம்ப எமோஷ்னலாகவும் இருந்திருக்கு. ஏன்னா அந்த பாலை வந்து ஒவ்வொரு தடவையும் தூக்கிட்டு நடக்கும்போது எங்களுக்கெல்லாம் வீட்டில் இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக வந்து இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் முத்துக்குமரனாவது ஆறுதலாக இந்த ஒரு வார்த்தையை சொன்னாரே அப்படின்றதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்திருந்தது. அது பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன். அண்ட் ரொம்ப பெரிய நன்றிகள் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனுக்கு ஒரு பெரிய நன்றியை வந்து பார்த்திங்கன்னா தீபக்கோடைய ஒய்ஃப் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.